ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கூகுள் ஷீட்ஸோட சார்ட்ஸில் டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, எப்படி கேண்டில் ஸ்டிக் சார்ட் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ கேண்டில் ஸ்டிக் சார்ட் எதுக்காக யூஸ் பண்ணுறதுனா, நம்மளுக்கு ட்ரேடிங்கில் நம்ம ஒரு ஸ்டாக்கோட ஓப்பனிங், க்ளோசிங் அதோட இதை பற்றி அதை அனலைஸ் பண்ணி பார்க்கறதுக்காக நம்மளுக்கு கேண்டில் ஸ்டிக் சார்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த சார்ட் நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறதுனா, நம்மகிட்ட இருக்கிற ஒரு ஸ்டாக்கோட டேட்டாவை எடுத்துக்கிட்டு அதோட டேட், ஒரு ஒரு டேட்லையும் எவ்வளோ லோவஸ்ட் அமௌண்ட்டுக்கு போயிருக்குது, எவ்வளோ வந்து ஹையஸ்ட் அமௌண்ட்டுக்கு அதோட வேல்யூ போயிருக்குது, தென் ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ இருந்துச்சு, க்ளோஸ் பண்ணும்போது எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிற வேல்யூவை நம்ம என்ட்ரு பண்ணிட்டே வந்துட்டோம்னா, ஒரு நாளவில் ஒரு நம்மக்கிட்ட ஒரு நூறு டே நூறு ஒன் ஹண்ட்ரட் டேஸோ இல்லை ஃபிஃப்டி டேஸோட டேட்டா இருந்துச்சுன்னா, எ- எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி அது ஹை ஆகுது, அதிகமான பீக்கு போகுது, மறுபடியும் திருப்பி எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி திருப்பி லோ ஆகுது, என்னைக்கு அதிகமான அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இங்கேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்டாக் மட்டும் இல்லை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டாக்கை நீங்கள் இதில் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபில்டரும் வச்சு நீங்கள் இந்த கேண்டில் ஸ்டிக் சார்ட்டை கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி கிரியேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்செட்டில் சார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சார்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட டேட்டாவை கிளிக் பண்ணதுக்கப்புறம் சார்ட்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேண்டில் ஸ்டிக் சார்ட் வந்துடும். ஸோ இதை பற்றி நான் ஃபுல் வீடியோ யூடியூப்பில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்கிறேன். யாருக்காவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வீடியோட லிங்கை ஷார்ட்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.